நீலகிரி மாவட்ட திமுக செயற்குழு கூட்டம் உதகையில் உள்ள கலைஞர் அறிவாலயத்தில் மாவட்ட அவைத்தலைவர் போஜன் தலைமையில் நடைபெற்றது. இதில் மாவட்ட கழகச் செயலாளர் பாமு முபாரக், தமிழ்நாடு அரசின் தலைமை கொறடா க. ராமச்சந்திரன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். நிகழ்ச்சியில் பேசிய மாவட்ட செயலாளர் பாமு முபாரக் கூறுகையில், தமிழக அரசின் துணை முதல்வராக இளைஞரணி செயலாளர், இளைஞர் நலன் மற்றும் சிறப்பு திட்டங்கள் அமலாக்கத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பொறுப்பேற்றுள்ளார். அதற்கு மாவட்ட செயற்குழு கூட்டம் மகிழ்ச்சி தெரிவிப்பதாகவும், இம்மாதம் 15ஆம் தேதிக்கு மேல் நடைபெறவுள்ள திமுக பொற்கிழி வழங்கும் நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினராக தமிழ்நாடு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலினை அழைக்க இருப்பதாக கூறினார். இந்த செயற்குழு கூட்டத்தில் மாவட்ட துணைச் செயலாளர் ரவிக்குமார், தலைமை செயற்குழு உறுப்பினர் இளங்கோ, KM Raju, Udhagai நகர செயலாளர் ஜார்ஜ் உட்பட ஒன்றிய நகர கழக செயலாளர்கள் பங்கேற்றனர்.
செயலாளர் அவர்கள் அநேகமாக
பார்க்கவும் இன்றியமையா பணியில் கழக நிர்வாகிகள், செயல் வீரர்கள் நீக்கல் மற்றும் திருத்தங்கள் மேற்கொள்ள 28/11/2024 வரை அரசு தலைமை கொறடா அண்ணன் க. ராமச்சந்திரன் அவர்களே, இந்த கூட்டத்தில் பங்கேற்ற உங்கள் நீலகிரி மாவட்டத்தில் உள்ள உதகை, கூடலூர் மற்றும் எதிர்வரும் 29/10/2024 அன்று வெளியிட சிறப்பு முகாம்களில் பாகநிலை முகவர்கள் மற்றும் கழக
உபயோகப்படணும். எல்லா நிர்வாகிகளும் தயார் நிலையில்.
The big shop. வீட்டு உபயோகப் பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், மொபைல் போன்கள், பர்னிச்சர்கள் என அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும். பஜாஜ் ஃபைனான்ஸ் வசதி உண்டு. A shop where your shopping never ends. Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.